மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்கள் சொல்லி, உலகத்துல அல்லாஹ் எங்களை விசாரணை செய்யறதுக்கோ, உலகத்துல அல்லாஹ் எங்களை மத்தவங்களோட பாவத்தை தேடுறதுக்கோ, துருவி துருவி ஆராயறதுக்கோ எங்களை படைக்கல. அல்லாஹ் எங்களை படைச்சிருக்கிறான். உலகத்துல எங்கட அமல்களை செஞ்சு கொண்டு எங்களை பாதுகாத்து கொண்டு அல்லாஹ் கிட்ட போய் சேர்றதுக்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அல்லாஹ் உலகத்தை ஒவ்வொன்றையும் சோதனையா வச்சிருக்கிறான். கடைசியா ஒரு ஹதீஸ் சொல்லி முடிச்சு கொள்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கனவு கண்டா. அந்த கனவுல நபி அவங்க சொல்றாங்க, நான் போய்கொண்டிருந்தேன், ஒரு மனிதர் மல்லாந்து படுக்க வைக்கப்பட்டிருந்தார். அவருடைய வாயில இன்னொரு மனிதர் கொக்கிய போட்டு காது வரைக்கும் கிழிக்கிறார். இன்னொரு கொக்கிய மூக்குல போட்டு காது வரைக்கும் கிழிக்கிறார். இன்னொரு கொக்கிய கண்ணுல போட்டு காது வரைக்கும் கிழிக்கிறார். அந்த பக்கம் முடிந்தோடனே மத்த பக்கமாக வந்து அவருடைய வாயில, இடது பக்க வாயில போட்டு காது வரைக்கும் கிழிக்கிறார். கண்ணுல போட்டு காது வரைக்கும் கிழிக்கிறார். இப்படி அவருடைய ஒரு புறம் மறுபுறம் வேதனை செய்யப்படும் பொழுது ஏற்கனவே வேதனை செய்யப்பட்ட புறம் சரியாகிறது. திருப்பி இந்த பக்கம் வேதனை செய்யப்படுகிறார், அந்த பக்கம் வேதனை செய்யப்படுகிறார். இப்படி பயங்கரமாக வேதனை நடந்து கொண்டிருந்தது. கேட்டாங்க, சுபஹானல்லாஹ், இவர் யாருன்னு கேட்டாங்க. சுபஹானல்லாஹ், இந்த மனிதர் யார், ஏன் இப்படி வேதனை செய்யப்படுகிறார்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அவங்களுக்கு அந்த மலக்குமார்கள் சொன்னாங்க, இந்த மனிதர் காலையில பெய்த்து முழு உலகத்துக்கும் போய் சேர்ற மாதிரி பொய் சொன்னவர், பொய்ய முழு உலகத்துக்கும் பரப்பினவர். இன்றைக்கு பொய்ய முழு உலகத்துக்கும் பரப்புறதுக்கு அந்த காலத்துல சஹாபாக்கள் யோசிச்சிருப்பாங்க, இது எப்படி முழு உலகத்துக்கும் பொய் போகும், நான் மக்கால இருந்து மதீனாவுக்கு போறதுக்கு மூணு நாலு நாள் தேவை. இப்ப மேலான கண்ணியமான பேஸ்புக் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, இதெல்லாம் நாங்க பாவத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய மிக முக்கியமான சில பகுதிகள், சில பேஜுகள். இதுல நாங்க அதிகமான பாவங்களுக்கு தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதனால நரகம் தயாராகி கொண்டிருக்குது. எங்களோட குழந்தைகள், எங்களுடைய நரகம் தயாராகி கொண்டிருக்குது. இதுல எது ஆகுமாக்கப்பட்டதோ அதை மிச்சம் கவனமாக மிச்சம் கவனமாக அதை நாங்க படிக்க வேணும், அதை பாது அதை அதை பாவிக்க வேணும். அதெல்லாம் நாங்க இதுல பரப்புவோம் என்றால், ஒரு செய்தியை போட்டுடுவோம், எங்களுக்கு வார செய்தி ஒன்றை நாங்க போட்டுடுவோம் என்றால் அது முழு உலகத்துக்கும் போய்த்தரும். அந்த தண்டனை தான் அங்க வழங்கப்படுது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லது மலக்குமார்கள் ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொன்னாங்க. எனவே அன்புக்குரியவர்களே, மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சொல்லே, அல்லாஹ் சோதனைக்காக உலகத்தை தந்திருக்கிறான். ஒரு மனிதனுடைய பாவத்தை கண்டு அதை மறைச்சி அவரை பாதுகாத்து அவரை கண்ணியப்படுத்தி அவரை சிறப்பு படுத்தினா அல்லாஹ் கியாமத்தினால் எங்களுடைய பாவங்களை மறைச்சி எங்களை பாதுகாத்து அல்லாஹ் எங்களை சிறப்படுத்துவான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்லடியார்களாக, நல்ல அஹ்லாக்குள்ள பண்புள்ள சிஃபாத்துள்ளவர்களாக ஆக்கி அருள்வானாக.